ஏத்தே, நாங்க ஷாப்பிங்க்கு கிளம்புறோம்.
ஆ சரி மருமகனே, பார்த்து போயிட்டு வாங்க. என் மவளை நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிங்க தே.
ஏத்தி, நாங்களும் போயிட்டு வரோம். ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. மக்கா ரேவதி, ஷாப்பிங் போயிட்டு வரும்போது ரெண்டு கட்டப்பையை சேர்த்து கேட்டு வாங்கிட்டு வா என்ன? ஆ சரிங்க தே. மகளுக்கு துரோகம் பண்ணிட்டு மருமகனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கா எங்க அம்மா. இப்ப என்னடான்னா வரும்போது ரெண்டு கட்டப்பைய சேர்த்து வாங்கிட்டு வரலாம் சொல்லுதா.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே.
இந்த மனுஷனுக்கு பாட்டு ஒண்ணுதான் கேடு. டார்லிங், இவங்க யாரு?
யாரு செல்லம்?
அதோ அங்க நிக்கிறாங்களே, நீல கலர்ல சுடிதார் போட்டுட்டு நம்மள பார்த்து ஆன்னு வாயை திறந்துட்டு நிக்காங்கல்ல, அவங்கதான்.
ஆ ஷீலாமா, இவங்க கிட்டதான் 2 வருஷமா நான் ஹஸ்பண்டா வேலை பார்த்தேன்.
ரமேஷ் அண்ணே சரியான பதிலடி.
அட பாவி மனுஷா, பொண்டாட்டின்னு சொல்லாம என்கிட்ட 2 வருஷமா புருஷனா வேலை செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, சமையல் பண்ற வேலை, எல்லா வேலையும் அந்த அண்ணன் தானே பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஓஹோ, அப்படின்னா இவங்க தான் உங்களோட எக்ஸ் ஒய்ஃபா?
Yes darling, absolutely correct.
என்னது எக்ஸ்னு சொல்லி என்ன கடைசியில தள்ளிட்டா? அடியே, என்னையா கூப்பிட்டீங்க? ஆமாட்டி, மஞ்ச முடிகாரி. அடியே, என்ன எக்ஸ்னு சொல்லுத? நான் தான் டி என் மாப்பிள்ளைக்கு ABCD எல்லாமே, நீ அவருக்கு இசட். ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆனா இப்பதான் எல்லாம் தலைகீழ மாறி போயிட்ட. நான் தான் என் டார்லிங்கோட ABCD எல்லாமே, நீ தான் இசட். நான் இசட்டா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன எக்ஸ்னு சொன்னா இப்ப இசட்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எம்மாடி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போலாம்லாமா? ஐயோ பரவாயில்லம்மா, அத்தை சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வர சொல்லிருக்காங்க. ஆமாத்தே, எங்க பெரியம்மா எங்களுக்காக ஆடு, கோழி, மீன், முட்டை எல்லாமே விதவிதமா சமைச்சு எடுத்து வச்சிருக்காங்களா. அதனால ஷாப்பிங் முடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு தான் போகணும். அப்படியா மக்களே? சரி சரி, அப்ப போயிட்டு வாங்க. சரி பெரியம்மா, நாங்க கிளம்புதோம். ஆ சரி மக்கா. ஏங்க வண்டியை திருப்புங்க.
ஆ சரி ரேவதி. செல்லம் டார்லிங், கிளம்பலாமா?
ஓகே செல்லம், கிளம்பலாம்.
வண்டி இல்ல மாமம் பொண்ணு ஓட்டுறாமன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வர எல்லாரும் வந்து பாத்துக்கோங்க.
பழைய மைனி, எக்ஸ் மைனி வரட்டா?
அட பாவி, என்ன பாட்டு பாடுன? வண்டியில செல்ல கண்ணா. ஒரு ரெண்டு நொல்ல கண்ணையும் நோண்டி எடுக்க போறேன் பாரு. மருமோள ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு பத்தியா?
ஆமா தே, உங்க செலக்ஷன்ல அதான் ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்கு.
எம்மா என்னடி? எம்மா நீ எல்லாம் ஒரு தாயா? என்னடி பேச்சு கொஞ்சம் நீளுது? ஆமா பின்ன நீ எல்லாம் ஒரு தாயாமா? ஏன்டி இவ்வளவு நேரமா தாயே என்ன மன்னிச்சிரு, தாயே என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே இருந்த, இப்ப என்னடான்னா நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேக்க? பின்ன என்னம்மா, பெத்த மவ வாழ்க்கையே நாசமா போகுது, அதுக்கு நீ ஒரு காரணமால இருக்க. என்னடி சொல்லுத? இத்தனை நாளா உன்கிட்ட நான் சொன்னதையெல்லாம் நீ கேட்கவா செஞ்ச? என் வீட்டுக்கு வந்த மருமக வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அதுக்குதான் நானே பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன். ஏ பரிமள பாட்டி. என்ன மரகதா? பரிமள பாட்டி உண்மையை சொன்னா ஜோடி பொருத்தம் டாப் டக்கரு. ஆமா பின்ன டாப் டக்கரா தானே இருக்கணும்.
ஏக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன chinna ponnu?
ஏக்கா அந்த ஷீலா எங்க மாமியார லண்டனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காக்கா.
யாரு chinna ponnu? உன் புது சம்மந்திகாரியா?
ஆமாக்கா, என் புது சம்மந்திக்காரி தான் எங்க மாமியார லண்டனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கா.
என்னது புது சம்மந்தியா? ஆள் ஆளுக்கு உறவு கொண்டாடிட்டுல இருக்காவோ?
ஆமாக்கா, என் புது சம்மந்திக்காரி ஷீலாவுக்கு லண்டன்ல வேலை கிடைச்சிருக்கான். ரமேஷ் அண்ணனுக்கும் வேலையை அங்க டிரான்ஸ்பர் ஆக்க போறாங்களாம்.
அப்படியா, பரவாயில்லையே. ரேவதி அவ மாப்பிளையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து செட்டில் ஆனாவோ. இப்ப அண்ணனும் மைனியும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறாவளா? ஆமா மரகதா, கல்யாணம் முடிஞ்சு வெளிநாட்டுல போய் நல்லா சுத்தி எடுத்து பாத்துட்டு வருவாவுல்ல. ஆமா பாட்டி, அதுவும் சரிதான்.
ஏக்கா கல்யாணம் முடிஞ்சு லண்டனுக்கு போவாங்கல்ல, அப்ப எங்க மாமியாரையும் அப்புறம் ரமேஷ் அண்ணனோட அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரையும் லண்டனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காவக்கா.
பரிமள பாட்டி, லண்டனை நல்லா சுத்தி பார்த்துட்டு வாங்க என்ன? ஆமா, என் மவளும் மருமகனும் கூட்டிட்டு போறாவோ, நல்லா சந்தோஷமா சுத்தி எடுத்து பார்த்துட்டு வருவேன் மரகதா. அடி பாவி தாயே, பெத்த பிள்ளை வாழ்க்கை போகுதேன்னு உனக்கு கவலை இல்ல, லண்டன்ல போய் சுத்தி பார்க்க போறேன்னு சந்தோஷமா சொல்லுதா. ஆமாடி, நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டமே போதும், இனிமேல் தான் நான் நிம்மதியாவே இருக்க போறேன். பாத்தியாட்டி, நான் பார்த்து வச்ச பொண்ணு எப்படி இருக்கான்னு? உங்க மாமியாரும் மாமனாரும் என்ன எப்படி எல்லாம் பாராட்டுனவோன்னு தெரியுமாட்டி?
ஏத்தே உங்க போன் தான் அடிக்கி,
ஆமா மருமகள, என் போன் தான்.
எடுத்து பேசுங்க தே.
ஹலோ, சொல்லுங்க சம்மந்தி அம்மா. ஆமா ஆமா, இப்பதான் ஷாப்பிங்க்கு கிளம்பி போறாங்க. ஆமா சம்மந்தி அம்மா, நானும் உங்க வீட்ல சாப்பிட்டு போங்கன்னு தான் சொன்னேன். ஆனா நீங்க தான் அங்க மருமகளுக்காக சிக்கனு மட்டனு மீன் முட்டை எல்லாத்தையும் விதவிதமா செஞ்சு வச்சிருக்கீங்களாமே. ஆமா ஆமா, ஷாப்பிங்க முடிச்சிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு வந்துருவாங்க. பரவாயில்ல சம்மந்தி அம்மா, நான் இன்னொரு நாள் வாரேன். நீங்க வீட்டுக்கு வந்த புது மருமகளை நல்லா கவனிச்சுக்கிடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, என் மருமக என் பக்கத்துல தான் நிக்கா. ஆமா ஆமா, இன்னைக்கு மீன் கறி தான் வச்சேன். சரி சம்மந்தி அம்மா. சரி சரி, போனை வைக்க. மருமகள மருமக மவன் எல்லாரும் ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டாவளான்னு சம்மந்தி அம்மா கேட்டாவ பாத்துக்க.
ஏத்தே நீங்க பேசுனதை நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
மருமகள சம்மந்தி அம்மாவுக்கும் நான் பார்த்து வச்ச பொண்ணு அதான் ஷீலா, அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான். ஆமா பின்ன எப்படி பிடிக்காம இருக்கும்? அந்த மருமக தான் நல்ல பொறுப்பா இருக்காள்ல. வீட்டுக்கு போய் ரெண்டு பேருக்கும் திஷ்டி சுத்தி போட சொல்லுங்க பரிமளா பாட்டி, நம்ம கண்ணே பட்டிருக்கோம். <laughs> ஆமா இப்பதானே கிளம்பி இருக்காவோ, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சம்மந்தி அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லணும். <laughs> அத பண்ணுங்க முதல்ல. குத்துக்கல்ல ஆட்டம் நின்னுகிட்டு இருக்கே. எங்க அம்மா என்ன பத்தி நினைக்காம அந்த பணங்கா மண்டத்தால அந்த மஞ்ச முடி சீலாவா கீழாவா அவளை பத்தி எங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்கா. அதுவும் அப்படியே பெருமையில பேசிக்கிட்டு இருக்கா. இதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு நிமிஷமாவது என்ன பத்தி எங்க அம்மா பெருமையா பேசியிருப்பாளா? எல்லாம் என் மைண்டுகாரியோட வேலை. அவதான் எங்க அம்மா கிட்ட இப்படி எல்லாம் பண்ணுங்க தேன்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதையும் கேட்டுக்கிட்டு எங்க அம்மா எனக்கு எதிரால சதி பண்ணிக்கிட்டு இருக்காவோ. சரி மருமவள, நம்ம என்னத்துக்கு இப்படி தெருவுல நின்னுகிட்டு இருக்கணும், வா வீட்டுக்கு போவோம்.
சரிங்க தே, வாங்க போவோம்.
மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சிருக்கேன், நல்லா சுட சுட சோறு வச்சு நல்லா சாப்பிடுவோம், வா போவோம். எம்மா ஏன்டி உச்சி வெயில் மண்டைய பொழக்கு, நான் வீட்டுக்கு போறேன். நில்லுமா, இவ்வளவு நேரமா அவங்கள பத்தி எல்லாம் பெருமையா பேசும்போது உனக்கு உச்சி வெயில் மண்டைய பொழக்கலையா? இப்ப நான் உன்னை கூப்பிட்ட உடனே மட்டும் அப்படியே உச்சி வெயில் என் மண்டைய பொழக்கு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாருடி, எல்லாம் என் இஷ்டம், நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், உனக்கு என்ன? இங்க பாருமா, இதெல்லாம் சரியே இல்ல. ஆமாட்டி, என்னை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்கணும் சரியே இல்ல. போட்டி போய் உன் வேலையை பாரு. வந்துட்டா அப்படியே பேசதுக்கு சூடு சொரண கெட்டவா. நீ வா மருமவள, இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு? ஏக்கா பொண்ணு நல்லா இருக்கு பாத்தியாளா? ஆமா கமலா, பரிமளா பாட்டி மருமகனுக்குன்னு நல்ல பொண்ணதான் பாத்திருக்காவோ. ஏக்கா நமக்கு கல்யாண பத்திரிகை எல்லாம் தருவாவல்ல? ஆமா பின்ன நாம போவாண்டமா, நாம தானே முன்ன நின்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அப்ப சரிதான், அப்ப chinna ponnu வீட்ல சீக்கிரமா கல்யாண சாப்பாடு இருக்கு. கமலா, நம்ம chinna ponnu வீட்ல இல்ல, அங்க மாப்பிள்ளை வீட்ல கல்யாண சாப்பாடு. அப்ப போயிட வேண்டியதாங்கா. உண்மையிலேயே கல்யாண பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குக்கா, ஜோடி பொருத்தம் பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அட பாவிகளா, இத்தனை பேர் இருந்தும் யாருமே என்ன பத்தி நினைக்கவே இல்லையே. போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. அடியே, என் மாப்பிள்ளை கூட வண்டியில உட்கார்ந்து தோள்ல கைய போட்டுட்டு போறியேடி. இத பார்த்து என்னால எதுவும் செய்ய முடியலையேடி, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலையே. சோனமுத்தா போச்சா? தேவையா உனக்கு இது தேவையா? மேனுக்கெல்லாம் இந்த ஆப்பு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? சொல்லுடி என் தங்கம், இந்த ஆப்பு போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வெட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. அடியே மேனுச்செல்லம், இதெல்லாம் உனக்கு தேவைதான். உங்க அம்மா இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தையை காப்பாத்திட்டாங்க. என்ன சொல்லுவீங்க? ஆமா, ஏற்கனவே உங்க அம்மா சொல்லி தானே வச்சிருந்தாங்க, உன் மாப்பிள்ளைக்கு நானே போய் பொண்ணை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு. அதத்தான் சொன்னேன், உங்க அம்மா சொன்ன சொல்ல காப்பாத்திட்டாங்கன்னு.
மஜாவாய் இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆகா பஞ்சு மிட்டாயா. இங்க பாருங்கக்கா, நான் ஏற்கனவே கோபத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி வேணாலும் இருந்துக்க, எனக்கு என்ன? என் பேச்ச நீ கேட்ட, கமலக்கா பேச்ச கேட்டு எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டேல்ல, அதனால தான் எல்லாருமே சேர்ந்து மொத்தமா உனக்கு ஆப்பு வச்சுட்டாவோ. எல்லாத்துக்கும் காரணமே நீங்கதான். என்ன சொன்ன? உன் வாய பேத்துருவோம் பாத்துக்க. பேப்பிய பேப்பிய, என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீங்கதான். வாய மூடிடி, நீ திமிரு பிடிச்சவளா இருந்துகிட்டு என் மேல பழிய போடுத. ஆமா, நீங்க தானே இல்லாததையும் பொல்லாததையும் என்கிட்ட சொல்லி எடுத்து கொடுத்தீங்க. ஆமா ஆமா, இவ ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளை, என் பேச்சு கேட்டுதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நிக்கலாம். ஆள பாரு ஆள, இங்க பாருடி, உன் திமிர உன் மைனிகாரி கிட்ட உங்க அம்மா கிட்ட எல்லாம் காட்டிக்க, என்கிட்ட காட்டுனேன்னு வச்சுக்க வாய பேத்துருவோம் பாத்துக்க. கைய கயிறு வச்சு கெட்டி வச்சிருக்கு, ஆனாலும் உங்களுக்கு இந்த வாயா? ஆமாடி, இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலையும் பேசுவேன். நீ உன் திமிருத்தனத்துல ஆடுனேல, அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? யாரு திமிரு பிடிச்சவ? நீங்க தான் திமிரு பிடிச்சவ. என்னடி மிதிச்சு தள்ளிட்ட? மிதிக்கவும் செய்வேன், அடிச்சு துரத்தவும் செய்வேன். உனக்கு மட்டும் தான் மிதிக்க தெரியுமாடி, எனக்கும் மிதிச்சு துவைக்கவும் தெரியும். அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு கடைசி என் பேச்சு கேட்காமலே போனே இல்ல, அதுவும் என்ன மாட்டி விட்டுக்கிட்டு. உனக்கு வேணும் டி, இப்படிதான் வேணும். இங்க பாருங்கக்கா, உங்களாலதான் என் வாழ்க்கையே போச்சு. நீ திமிரு பிடிச்சு போய் தெரிஞ்சேன்னா அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? உங்க அம்மா தான் கரெக்டான முடிவு எடுத்திருக்காவோ. அதான் உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாவல்ல, கல்யாணத்துக்கு என்னையெல்லாம் கூப்பிட மாட்டாவோ, ஆனா உன்னை கண்டிப்பா கூப்பிடுவாவோ. நேரா கல்யாணத்துக்கு போய் மணமக்களை வாழ்த்திக்கிட்டு அப்படியே மொத பந்தியில போய் உட்கார்ந்து நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வா. என்ன இங்க பாருங்கக்கா, எதுக்கும் ஒரு லிமிட் உண்டு, ஆனா நீங்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. கல்யாணத்துக்கு போகணும்ல, சீக்கிரமா போய் ரெடி ஆகு.
எதே இதைத்தானே நம்ம எதிர்பார்த்தோம்.
ஆமா மருமோள, இதத்தான் நாம எதிர்பார்த்தோம். நடக்கட்டும் கச்சேரி. இனிமேல் என் வழிக்கு வந்தியே. ஆமா, இவ பெரிய இவ வழிக்கு நான் வர போறேன். ஆள பாரு ஆள, தூர போடி. எப்படியோ chinna ponnu வீட்ல இருந்து நாம தப்பிச்சு வெளியே ஓடியே வந்துட்டோம். யாரும் நம்மள பார்க்கல. சேர்ல உட்காத்தி வச்சு கயிறை கட்டி வச்சது கூட ஒரு வகைக்கு நல்லதுதான். சேர் நமக்கு லாபம் தானே. இன்னைக்கு விக்கிற விலைக்கு இந்த மரச்சேரு எப்படி ஒரு 1000 ரூபாய்க்கு தேரும். இந்த நாரி போன நாத்துவால நமக்கு ஒரு 1000 ரூபாய் லாபம். மேனிச்செல்லாம் வரட்டா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, யாரும் பாக்குறதுக்குள்ள சேரை தூக்கிட்டு ஓடு ராஜா. கடைசியில கழுத கெட்டா குட்டி சவருங்கிற மாதிரி நாம இப்படி தெருவுல வந்து நிக்காம ஒருத்தர் சப்போர்ட் கூட இல்லாம.
அடை மங்கூஸ் மண்டையா, ஜோடி போட்டுக்கிட்டா போற ஜோடி. அவ என்ன எக்ஸ்ன்னு சொல்லுதா, இசட்டுன்னு சொல்லுதா. நீ சிரிச்சுக்கிட்டே மண்டை ஆட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டா ஜோடி போட்டுக்கிட்டு போற. இருல, இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டோம்ல. அடியே மஞ்ச முடிக்காரி, என் சம்மந்திக்காரி மஞ்ச முடிக்காரி தான். இப்ப புதுசா வந்திருக்கப்பட்டவளும் மஞ்ச முடிக்காரி தான். இருங்கட்டி, உங்களுக்கு வைக்க ஆப்பு. அம்மம்மா, இந்த வீணா போன நாலுமுடி கீதா நம்மள அடிச்சு போட்டுட்டு போயிட்டாளே. அவ கைய உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்க கூட இருந்தே நமக்கு குழிய தோண்டிட்டாவள. இருக்கட்டி, எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சு நான் எல்லாருக்கும் ஆப்பு வைக்க பாருங்க. கீதாக்கா நம்மள நல்லா அடிச்சு போட்டாவள. மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி, என்ன நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. யாரு நமக்கு எதிரா செயல்பட்டாலும் கடைசில முடிவு நமக்கு சாதகமா தான் அமையும். கைத்த மட்டும் கெட்டாம இருந்திருந்தாவன்னா மேனகா உட்கார்ந்திருந்த சேரையும் சேத்துல ஆட்டை போட்டு வந்திருப்பேன். 1000 ரூபாய்க்கு பதிலா 2000 ரூபாய் கிடைச்சிருக்கும். சரி, என்ன செய்ய, 1000 ரூபாய் கிடைச்சா அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போயிருக்க சமயமா பார்த்து நைஸா எஸ்கேப் ஆகி வந்துட்டோம்ல. எப்படி என் திறமை?
வாரியில தேறம.
என்ன ரொம்ப தான் கலைச்சுக்கிட்டு வரீரு?
வாய மூடிட்டி வெளியே தலை காட்ட கழியல.
அதுக்குதான் முக்காடு போட்டிருக்கீர்ல, அப்புறம் என்ன?
வாய் பேசுனா விளக்கு மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்க. திமிரு பிடிச்சவள தெரு தெருவா வீடு வீடா பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே தாண்டி நீ வார.
இங்க பாரு போய், ரொம்ப ஓவரா தான் பேசாதீங்க. நான் 1000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி சேரை எடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்தீரா?
ஆமா, 1000 ரூபா தூர பாட்டியங்க.
என்னைக்குதான் நீர் என்ன பெருமையா பேசுனீரு?
ஆமா, நீ பண்ணத வேலைக்கு நான் வேற உன்னை பெருமையா பேசணுமாக்கும். chinna ponnu வீட்டுல இருந்து அவங்க கண்ணசந்த நேரமா பார்த்து சேர களவான்ட்டு ஓடி வந்திருக்க. பெருமையா பேசணுமா உன்னை பெருமையா?
நான் ஒன்னும் சேர களவாண்டிட்டு வரல. என்ன சேரோட சேர்த்து கெட்டி வச்சிருந்தாவோ, நான் அப்படியே தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். என்ன தைரியம் ஓய் உமருக்கு, இப்படி செவுட்டுல அடிச்சு போட்டாரு.
பாருட்டி, வீட்டை விட்டு வெளியே போன உன் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன், ஜாக்கிரதை.
என்னது? காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவீரா?
ஆமாட்டி, வீட்டுல அடுப்பு இருக்க விரவு தீர்ந்து போயிட்டு இனி நீ வீட்டை விட்டு வெளியே இறங்குனேன்னு வச்சுக்க, உன் காலை முறிச்சி அடுப்புல விறகுக்கு பதிலா வச்சிருவேன் பாத்துக்க.
எம்மா, என் புருஷன் அடிச்சு என்ன கொல்லுதானே?
மரியாதையா வீட்டுக்குள்ள போயிரு பாத்துக்க.
நான் யாரு சண்டைக்கும் போக மாட்டேன். அதே மாதிரி வந்த சண்டையை நான் விட மாட்டேன்.
எம்மா, அந்த வாரியல எடுத்துட்டு வாமா.
இந்த மனுஷன் இருக்கப்பட்ட கோபத்துல பழைய வாரியாலாலே நம்மள சாத்துனாலும் சாத்தி பாடுவாரு. பேசாம வீட்டுக்குள்ள போயிடுவோம்.